ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த 2, 5, 9, 1 இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு குழந்தை, 30-34 வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு 60 லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not 1 or 2 rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? 60 லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக, எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா, என்ன பண்ண முடியும்? 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த Kanni ராசி அன்பர்களே, ஆவலோடு பல விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எனதருமை Kanni ராசி அன்பர்களே, இது நடந்துருமா, இந்த மாதம் இது முடிஞ்சிருமா, இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா, நமக்கு நிம்மதி கிடைச்சிருமா? எப்படிங்க நமக்கு நிம்மதி கிடைச்சிருமா, இந்த மாதம் நமக்கு நிம்மதி கிடைக்குமா, இவெல்லாம் நமக்கு எதிரியாக இருக்கானே, இந்த எதிரி விலகிடுவானா, அல்லது இந்த எதிரியுடைய பிரச்சனைக்கு தெய்வம் ஒரு பதில் சொல்லுமா, அல்லது இவன் ரொம்ப அநியாயம் பண்ணுறானே, நம்மளை வச்சு செய்கிறானே, இவனை யார் கேட்கறது அப்படிங்கிற ஒரு மன குமுறல்.
இதை போல் ஒவ்வொரு Kanni ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் மனசில் இருந்து வருகிறது. இதை போலத்தான் ஒவ்வொரு Kanni ராசி அன்பர்களுக்கும் மனசில் ஒரு எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த மாதம் இது நடக்குமா, இந்த மாதம் இது நடக்குமா, ஒரு எதிர்பார்ப்பு உள்ளது. அப்போ எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கக்கூடிய எனதருமை Kanni ராசி அன்பர்களே, 8இல் இருந்து வந்த குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். மகிழ்ச்சி. Kanni ராசி என்பர்களே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் குரு பார்த்துப்பார். Kanni ராசி என்பர்களுக்கு குரு நல்லவர். அவர் 4 7 கூடியவராக இருக்கலாம். நீங்கள் அசுபர்னு சொல்லிக்கோங்க, இல்லை பாதகாதிபதினு சொல்லிக்கோங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் சார், Kanni ராசிக்கு குரு நல்லது செய்ய போகிறாரு. 3 11 அமைந்துள்ளார். 3 11 குரு தனக்கு 3ஆம் இடமாகவும் Kanni ராசிக்கு குரு 11வது இடமாகவும் அமைகிறார்கள். எப்போதுமே இந்த 3 11 வேலை செய்யும், 25% வேலை செய்யும். சார், நான் சொல்கிறது எல்லாமே இந்த கிரக அமைப்புகளை காம்பினேஷன்ஸ், பிளானட்டோடைய காம்பினேஷன்ஸ் வச்சுட்டு தான் நான் இந்த இதுவே ஆரம்பித்தேன். பலன் சொல்வதையே நான் ஆரம்பித்தேன். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kanni ராசி என்பர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய. Kanni ராசி அன்பர்கள் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. நிறைய ஆயுஷ் ஹோமம் பண்ணி வச்சுருக்கோம், நிறைய சுதர்சன ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமங்கள். அவங்க மாட்டும் எங்கேயோ வெளிநாட்டில் இருப்பாங்க, ஜெர்மனில் இருப்பாங்க, அல்லது யூகேல இருப்பாங்க, அப்புறம் வந்து இர்வினா அது ஏதோ ஒரு நாட்டில். சார் 3 பேருக்கு சார் ஆப்ரேஷன் செய்ய வேண்டியவங்க சார். அழகாக நம்ம எங்கே இருந்து நம்ம வாராகி முன்னாடி, சிவபெருமான் முன்னாடி, முருகப்பெருமான் முன்னாடி அவங்கவுங்களுக்கு தேவையான அந்த ஹோமங்களை செஞ்சு கொடுத்தோம் சார். Kanni ராசி அவங்க இன்னைக்கு எழுந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்க என்பது தான் வாராகியின் மகிழ்ச்சி. அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால், ஜாண்டிஸு, கேன்சரு, ஸ்ட்ரோக்கு, முடக்கங்கள், தொழில் முடக்கம், வேலை முடக்கம், உடல் முடக்கம், ஸ்ட்ரோக்ஸு, அல்லது மாணவ செல்வங்களாக குழந்தைகளாக இருக்கலாம், ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதெல்லாம் அந்த ஆட்டிசம் ப்ராப்ளம்லாம் வச்சுட்டு நம்ம பெற்றோர்கள் படுற கஷ்டம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை குழந்தைகளுக்கு. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kanni அன்பர்களே, இது எப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ, எனக்கு இது நடந்துருமா சாமி, எனக்கு அது நடந்துருமா சாமி, அது எனக்கு கிடைச்சிருமா சாமின்னு மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கக்கூடிய Kanni அன்பர்களை எப்படி எதிர்பார்ப்புகள் உள்ளதோ அதே போலத்தான் ரொம்ப முக்கியம் நீங்கள் உயிர் வாழ வேண்டும். உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். பணங்காசு இருந்து முக்கியம் இல்லை. உங்கள் காசை யாரோ ஒருத்தர் அனுபவிச்சுன்னா புண்ணியம். அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வந்தால் ரொம்ப சிக்கனம், குடும்பம் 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 குடும்பம், வேறு எதுவுமே தெரியாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இவர் 10 பைசா செலவு பண்ண மாட்டார், பசங்க வீண் செலவு பண்ணுதுங்க. புரியுதுங்களா? சாதாரண ஒரு பேஸ்ட் ப்ரஷ்ஷு அந்த அந்த அவங்க பொண்ணு ஒரு மாதத்துக்கு 6 ப்ரஷ்ஷை தூக்கி கிடாசுமா. ஒரு ப்ரஷ்ஷு 40 ரூபா வச்சா கூட 300 ரூபா ஆச்சு, 240 ரூபா ஆச்சு. இதில் என்ன சாமி இருக்குது? அந்த 240 ரூபா நீ அனுபவிச்சியா? கிடையாது. அப்போ நீ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சிக்கனமாக இருந்து நீ அனுபவிக்காமல் அப்புறம் எதுக்கடா நீ உயிர் வாழணும்? அப்போ அது போல குடும்பம் குடும்பம், பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, சிக்கனம், உண்மைத்தன்மை, நேர்மை, இதெல்லாம் Kanni அன்பர்களுக்கு கூடவே பிறந்தது. தியாகமே உருவானவர்கள் Kanni அன்பர்கள். அப்படியே மனசு உருகிடுவாங்க, இலகிடுவாங்க. அப்போ இப்படியெல்லாம் குடும்பத்துக்காகவும் ரொம்ப பொறுப்பாக செயல்படக்கூடிய Kanni என்பர்களே, கொஞ்சம் உங்களையும் கவனிச்சுக்கோங்க. மனைவி நான் அவங்களுக்காக எல்லாம் செஞ்சேன் சாமி, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. நான் வீட்டுக்காரருக்காக அவ்வளோ செஞ்சேன் சாமி, கடைசி எப்படி அவர் ஏமாற்றிட்டார். நான் பிள்ளைங்களுக்காக செஞ்சேன், அப்பா அம்மாக்காக செஞ்சேன், தம்பிக்காக செஞ்சேன், அண்ணனுக்காக செஞ்சேன். இப்படி உறவுகளை நம்பி அதிகம் ஏமாறக்கூடிய Kanni ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் மிக முக்கியம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரியான படுத்தா தூக்கம் வரல, அல்லது வந்து நிறைய டாக்டர் செக்கப் பண்ணிட்டேன், நிறைய செக்கப் போயிட்டேன் சாமி, ஆனால் எதுவுமே எனக்கு வந்து டாக்டரே திட்டுறாரு, உங்களுக்கு உடம்புல ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஏன் போட்டு மாத்திரையை போட்டு உடம்பை கெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் வலிக்குது. இதெல்லாம் மறைமுகமான பிரச்சனைகள். அப்போ இது என்னால் மட்டும் எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்ல முடியுது? மறைமுகமான பிரச்சனை இருக்குது, எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. Kanni எப்படி என்னால் மட்டும் சொல்ல முடியுது? அதுதான் கணிப்பு, அதுதான் ஜோதிடம். அப்போ உங்களுக்கு தீர்வு இங்கே தான் கிடைக்கும். உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு இங்கே தான் கிடைக்கும். மறைமுகமான பிரச்சனைகள், தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள், மனசு கஷ்டம், மனசு பயம், தேவையில்லாமல் மனசு பயப்படுறது, ஒரு டிப்ரெஷன் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம், மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால், அல்லது செய்வினை கோளாறுகள், குடியிருக்கக்கூடிய வீடு பிரச்சனை, இடம் பிரச்சனை, இட தோஷங்கள், தொழில் கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் கம்பெனியில் வரக்கூடிய பிரச்சனைகள், இவை எல்லாத்துக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ கவலை வேண்டாம் Kanni என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம். கஷ்டம் விலகுவதற்கான வழி மார்க்கம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் ரகசியம் ஒளிந்துள்ளது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்களுக்கான ரகசியத்தை கண்டுபிடிக்கலாம். நன்றி, நமச்சிவாயம்.